Ambulimama kathaigal.
பொதுநலமே குறி. மேலூருங்கிற ஊர்ல முத்துங்கிற இளைஞன் இருந்தான். சின்ன வயசுலயே அவன் தன்னோட பெற்றோர்களை இழந்துட்டான். அதனால அவனை அவனோட பாட்டி செல்லமா வளர்த்து வந்தா. இந்த காரணத்தினால அவன் ஒரு வேலையும் செய்யாம சோம்பேறியா தெரிய ஆரம்பிச்சான். அவனோட பாட்டியோ சில வீடுகள்ல எடுபிடி வேலைகளை செஞ்சு கிடைக்கிற பணத்துல எப்படியோ தன்னோட பேரனுக்கு உணவு கொடுத்து தானும் உண்டு காலம் கழிச்சு வந்தா. ஒரு நாள் அந்த கிழவி காய்ச்சல்ல படுத்துட்டோன்னு அவ தன்னோட பேரனை கூப்பிட்டு, முத்து, இன்னைக்கு நீ காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதை வித்து பணம் கொண்டுட்டு வா, இன்னைக்கு என்னால எதுவும் செய்ய முடியலன்னு சொன்னான். முத்துவும் வேண்டா வெறுப்பா முனகிக்கிட்டே கோடாலியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனான். அங்க ஒரு மரத்தை பார்த்து அதை வெட்ட போனப்போ அதோட அடிமரத்தை பளபளன்னு பிரகாசமா ஒரு கொடி சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். அது பத்தி தன்னோட பாட்டிக்கிட்ட கேட்கலான்னு நினைச்சு அவன் அதை அறுத்து தன்னோட இடுப்புல சுத்திக்கிட்டான். பிறகு விறகு வெட்டி சுமையா எடுத்து தலைமையில வச்சுக்கிட்டு அவன் தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டான். வழியில ஒரு பெண் விழுந்து கிடக்கிறதையும் அவ பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறதையும் அவன் பார்த்தான். அவர் பக்கத்துல போய் என்ன விஷயம்னு கேட்டான். அவரும் தன்னை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. என்னோட பெயர் பரமசிவம். நான் ஒரு வைத்தியன். என்கிட்ட சிகிச்சை பெற பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வர்றாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட ஊர்கள்ல மருத்துவமனைகள் இல்லாததுதான். அதனால மன்னரை பார்த்து நாலஞ்சு ஊர்களுக்கு ஒரு மருத்துவமனை வீதம் கட்டி தருமாறு அவர்கிட்ட கேட்டுக்கலான்னு நான் நினைச்சேன். அப்போ ஒரு யோகீஸ்வரர் என்னோட வீட்டுக்கு வந்தாரு. அவர்கிட்ட நான் என்னோட திட்டத்தை சொன்னேன். அதை கேட்டு அவர், ரொம்ப அருமையான திட்டம் இது, பொதுநலம் கருதி இதை செய்யறதுனால உங்களுக்கு உதவுறேன். இன்னும் ரெண்டு நாட்கள்ல இந்த நாட்டு மன்னரோட பிறந்த நாள் விமர்சையா கொண்டாடப்பட இருக்கு. அந்த சமயத்துல நீங்க அவருக்கு விலையுயர்ந்த பரிசு ஒண்ண கொடுத்து உங்களோட கோரிக்கையை தெரிவிங்க. மன்னர் கண்டிப்பா ஏத்துக்கிட்டு உங்களோட திட்டத்தை நடைமுறையில கொண்டு வருவாரு. விலையுயர்ந்த பரிசு பத்தி கவலைப்படாதீங்க. நான் ஒரு மந்திரத்தை உபதேசிக்கிறேன். நீங்க ஒரு சாதாரண கல்லை எடுத்துட்டு போய் அந்த மந்திரத்தை உச்சரிச்சா அது விலையுயர்ந்த வைரமா மாறிடும். அதை நீங்க மன்னர்கிட்ட கொடுங்க. நானும் அந்த சமயம் தர்பாருக்கு வந்து உங்களோட இருப்பேன்னு சொல்லி மந்திரத்தை உபதேசிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் போனோன்னு நானும் என்னோட மனைவியும் மன்னரை பார்க்க வீட்டுல இருந்து புறப்பட்டு வந்தோம். ஆனா வழியில இங்கே என்னோட மனைவிய ஒரு பாம்பு தீண்டிட்டு, எனக்கு இந்த விஷத்தை இறக்க தெரியும், ஆனா அதற்கான பச்சிலை என்கிட்ட இல்லையேன்னு சொல்லி முத்துவை பார்த்தாரு. அவனோட இடுப்புல சுத்தப்பட்டிருந்த கொடியை பார்த்து அவர் மகிழ்ந்து போய், ஆஹா, அந்த பச்சிலை உன்னோட இடுப்பை சுத்தியுள்ள கொடியில இருக்கு, அதை கொடுத்தா ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாரு. முத்து கொஞ்சம் யோசிச்சுட்டு, எனக்கு புண்ணியம் வேணாம், பணம் தான் வேணும். இந்த பச்சிலைகளை உங்களுக்கு கொடுக்கறதால எனக்கு என்ன ஆதாயம்? இப்பயே ஒரு கல்லை எடுத்து யோகீஸ்வரர் உபதேசித்த மந்திரத்தினால வைரமா மாத்தி என்கிட்ட கொடுங்க. அதை மன்னர்கிட்ட கொடுத்து பரிசை வாங்கிக்கிறேன். கிடைக்கிற பரிசு தொகையில பாதிய உங்களுக்கு கொடுக்கறேன். இதுக்கு சம்மதமா?
முதல்ல கல்லை மாத்தி வைரத்தை கொடுங்க, பிறகுதான் பச்சிலையை கொடுப்பேன்னு சொன்னான். பரமசிவமும் தன்னோட மனைவியை பிழைக்க வைக்கிறதுக்காக முத்து விதித்த நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டாரு. அவர் ஒரு கல்லை எடுத்து மந்திரத்தை உச்சரிச்சு அதை வைரமா ஆக்கி முத்துக்கிட்ட கொடுத்த பிறகுதான் முத்து தன்னோட இடுப்புல சுத்தி இருந்த பச்சிலை கொடியை கழற்றி பரமசிவத்துக்கிட்ட கொடுத்தான். அவரும் அந்த பச்சிலைகளை வச்சு தன்னோட மனைவியோட உடல்ல இருந்த பாம்போட விஷத்தை போக்கினாரு. அதுக்கப்புறம் பரமசிவமும் அவரோட மனைவியும் முத்துவும் தலைநகருக்கு போய் ராஜ தர்பாரை அடைஞ்சாங்க. அப்போ முத்து அவங்கள பிரிஞ்சு பரமசிவத்தை தெரியாதவன் போல நடந்தான். அவனோட நோக்கம் பரிசு தொகையில பரமசிவத்துக்கு பங்கு கொடுக்க கூடாதுங்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்ட பரமசிவம் தர்பாருக்கு வந்து யோகீஸ்வரரை பார்த்து நடந்தது சொல்லி தன்னோட நோக்கம் நிறைவேறாம போனதை பத்தி வருத்தப்பட்டாரு. யோகீஸ்வரரும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொன்னாரு. பிறந்த நாள் பரிசுகளை மன்னருக்கு கொடுக்க எல்லோரும் வரிசையில போனாங்க. முத்துவும் வைரத்தோட அந்த வரிசையில போனான். மன்னர்கிட்ட போனோன்னு அவன் பெருமையோட வைரத்தை மன்னர்கிட்ட கொடுத்தான். ஆனா மன்னர் அதை வாங்கினப்போ அது கல்லா மாறினோன்னு அவர் அதை கீழே போட்டாரு. அது அவரோட கால்ல பட்டு காயப்படுத்தினது. அதனால கோபமா அவர் தம்மோட வீரர்கள் கிட்ட முத்துவை பிடிச்சுக்கிட்டு போய் சிறையில தள்ளுமாறு கட்டளையிட்டாரு. முத்து திகைச்சு போய் நின்னான். அப்போ யோகீஸ்வரர் பரமசிவத்தை கூப்பிட்டு வந்து மன்னர் முன்னாடி நிப்பாட்டினாரு. அவர் காலடியில கிடந்த கல்லை எடுத்து பரமசிவத்தோட கையில வச்சாரு. அது வைரமா மாறி பிரகாசிச்சுது. பரமசிவம் அந்த வைரத்தை மன்னர் கிட்ட கொடுக்க பரமசிவம் அந்த வைரத்தை மன்னர் கிட்ட கொடுக்க அவரும் அதை ஏத்துக்கிட்டாரு. அப்போ யோகீஸ்வரர் நடந்ததை சொல்லி, இவர் ஒரு வைத்தியர், பல கிராமங்கள்ல மருத்துவமனைகளை நிறுவி மக்களுக்கு நன்மை புரிய கேட்கறதுக்கு தான் இவர் இங்க வந்துகிட்டு இருந்தாரு. வழியில இவரோட மனைவிய பாம்பு தீண்டிட்டு அந்த விஷத்தை போக்குற பச்சிலை அப்போ அங்கு வந்த இந்த முத்து கிட்ட இருந்திருக்கு. ஆனா அதை கொடுக்க இவன் பேரம் பேசினான். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தரை காப்பாத்த பணம் கேட்டான். அது மட்டும் இல்லாம பேசினபடி நடக்காம பரமசிவத்தை ஏமாற்ற முயற்சி பண்ணான். பரமசிவமோ பல மருத்துவமனைகளை கட்டி நீங்க மக்களுக்கு உதவணும்னு உங்ககிட்ட கேட்டுக்க தான் வந்தாரு. இவரோட குறி பொது நலந்தான், அதனால இவரோட கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு சொன்னாரு. மன்னரும், இது என்னோட கடமை, இப்பவே ஐந்து கிராமங்களுக்கு ஒரு மருத்துவமனை வீதம் கட்ட உத்தரவு போடுறேன். இந்த மருத்துவமனைகள் எல்லாம் பரமசிவத்தோட மேற்பார்வையில இருக்கும். முத்து ஆறு மாதம் சிறையில இருக்கட்டும், பிறகு அவன் ஏதாவது ஒரு வேலை பிறகு அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுக்கறேன்னு சொன்னாரு. யோகீஸ்வரரும் மகிழ்ந்து போய் மன்னரையும் மற்றவங்களையும் ஆசீர்வதிச்சுட்டு போனாரு.